ஹாய், மாலை வணக்கம். பசங்க வந்து வெளியிலே புரோட்டா வாங்கி வாங்கி தரோம். ஏன் இவ்வளோ வேலை செய்கிறோமே, அந்த புரோட்டா செய்யக்கூடாது? வாங்க, ஈஸியாக 10 நிமிஷத்தில் சூப்பராக புரோட்டா செய்யலாம். போட்டுக்கிறேன். ஒரு 4 பேர் புரோட்டா சாப்பிட்ற மாதிரி. இது வந்து 250 கிராமு, 400 கிராமுக்கு. இதில் இது வந்து கட்டாயம் போடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சுகரு சும்மா ஒரு ஸ்பூனு சுகரு, சர்க்கரை ஒரு ஸ்பூனு, சால்ட்டு உப்புத்தூள்.
Vegetable,
இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உப்புத்தூள் போடுங்க, கரெக்டாக இருக்கும்.
pumpkin fruit,
போட்டுட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா கலக்கிக்கோங்க.
Vegetable,
நல்லா குறைஞ்சிருச்சு.
tomato,
butter கொஞ்சம் சேர்த்திக்கலாம். பட்ரு ரொம்ப ஆடாக இருக்குதுன்னு தான் நெய் எடுத்தேன், பட்டரே போட்டுட்டேன்.
vegetable, Beans vegetable,
cooling குறைஞ்சிருச்சு. butter கட்டாயம் போடுங்க, அப்போ தான் அந்த சாப்பிட்டு வரும்.
Above
butter போட்டு நல்லா மாவு கலக்கிக்கோங்க. கொஞ்சம் சேர்த்திக்கலாம். குட்டீஸுங்கெல்லாம் கொஞ்சம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு 400 கிராம் சேர்த்திக்கலாம்.
Vegetable,
butter இல்லைன்னா எண்ணெய் கொஞ்சம் நல்லா போட்டுக்கோங்க. எல்லார்கிட்டையும் பட்டர் இருக்கிறது கஷ்டம். நல்லா கலக்கியாச்சு. இப்போது எண்ணெய் ஊற்றிக்கலாம். சமைக்கிற எண்ணெய் தான். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் கலக்கிட்டு நல்லா செஞ்சால் கரெக்டாக சாப்பிட்டா வந்துடும். எல்லாத்தையும் நல்லா கலக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு சால்ட்டு, சுகரு போட்டுட்டு பட்ரு போட்டுட்டு நல்லா கலக்கிக்கணும். அப்புறம் எண்ணெய் ஆயில் ஊற்றிக்கணும். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லா கையில் கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு மெயினாக பால் ஊற்றுங்க. பால் தாங்க டேஸ்ட்டு. நல்லா சாப்பிட்டா வரும். புரோட்டா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 50 கிராம் பால் ஊற்றிக்கோங்க. பாதி பால் பாதி தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி எண்ணெய் போட்டுக்கலாம். எப்பயுமே நான் காலையில் எழுந்திரிச்ச உடனே கல் வந்து சோப் போட்டு கழுவுவேன்னா வெங்காயம் காய் எல்லாம் இதுலேயே வெட்டிக்குவோம். காலையில் 8 மணிக்கே ஸ்கூலு பிள்ளைங்களுக்கெல்லாம். அதனால் உட்காந்தெல்லாம் வெட்டுறதுக்கு டைமே இருக்காது. அதனால் காலையில் எழுந்திரிச்ச உடனே இந்த அடுப்புக்கிட்ட சோப் போட்டு கழுவிடுவோம். நல்லா மாவு பிணைஞ்சிக்கணும். நம்ம மாவு பிணையிறதுல தான் இருக்குது. மாவு பிணையிறதுல தான் சாஃப்டாக வரும். கொஞ்சம் கையில் எண்ணெய் போட்டுக்கோங்க. நம்மளாலாம் கடையில் மாதிரி ஜென்ஸ் மாதிரிலாம் பண்ண முடியாது. நாம் லேடிஸு வீட்டில் ஈஸி மெத்தடில் செய்யறதுக்கு இதுதான் வழி. மாவு வந்து கல்லாட்டம் இருக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா சாஃப்டாகவே இருக்கணும். இது மாதிரி பாருங்க, இது மாதிரி நல்லா இப்படி கல்லில் நல்லா எண்ணெய் தடவி நல்லா இப்படி போட்டு அப்போ தான் உங்களுக்கு அந்த லேயர் கரெக்டாக வரும். அவ்வளோ சாஃப்டாக ஆயிடுச்சு. இப்போது ஒரு செகண்டு, சும்மா ஒரு செகண்டு அப்படி வச்சிடலாம். அதுக்குள்ளே ரோடு கடை சாலனா செம்ம சூப்பராங்க. அதுக்கு அப்படியே கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ பார்க்கலாங்களா? செம்ம பாருங்க, ஒரு 5 நிமிஷத்தில் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குங்களா? இப்படி பண்ணிங்கன்னா பலூன் மாதிரி வரும், அப்படியே பந்து மாதிரி வரும். சூப்பராக பாருங்க. 2 4 6 8 10 வந்துருக்குதுங்க. அதுக்காக கூப்பிட்டேன். வந்துருச்சுங்களா? கண்ணாடி மாதிரி வந்துருச்சு பாருங்க. இப்போ நம்ம இப்படி கத்தியில கட் பண்ணிக்கணும். குட்டி குட்டியாக கட் பண்ணுங்க. இப்போ இதை இப்படி இப்படி சுற்றிக்கணும். அப்படியே எடுத்து எடுத்து நல்லா எண்ணெய் போட்டுக்கோங்க. பாருங்க, எண்ணெய் போட்ட உடனே ஒன்னோட ஒன்று ஒட்டவே இல்லை. இப்படி மேலே திருப்பணும் அப்படியே கையில்.
திருப்பியாச்சு. இதப்போ அப்படியே சுற்றி இதை கொண்டு போய் அடியில் இப்படி வச்சிடணும். சூப்பராயிடுச்சுங்களா? இதுதாங்க மெயின். இப்போ நாம் இதை இப்படி கையில் வச்சு அழுத்தலாம். உங்களுக்கு பெருசாக வேணும்னா அப்படியே பட்டர் கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்படியே கத்தியிலே எடுத்து பட்டர் நல்லா வேக விடுங்க. ஒன்று செஞ்சு அது ஓகேன்னுக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க. கஷ்டப்படுறதெல்லாம் எங்கேயோ போயிடுது. எங்க பேத்தி பேராண்டிங்களுக்கு ஒரே சந்தோஷம். ஃபேவரட் எங்க பேத்தி புரோட்டா பைத்தியம். ரொம்ப நாளா கேட்டுட்டே இருக்காங்க, எனக்கு இது ரொம்ப வேலை, டைம் பத்துறது இல்ல அப்படின்ட்டு செய்யறதே இல்லை நானு. சரி இன்னைக்கு எப்படியா செய்யலாம். எப்படி இருக்கு? லேயர் வந்து பாருங்க, தெரியுதா? நல்லா வேக வச்சிருங்க. ஸ்டவ் பாருங்க, அப்படியே லேயர் வருது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்படியே லேயர் லேயரா சூப்பரா புரோட்டா ரெடி. எல்லாத்தையும் போட்டுட்டு பார்க்கலாம் வாங்க. நல்லா வெந்துருச்சு. இப்பயே அப்படியே லேயர் லேயரா வருது. அது பாருங்க வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சூடா இருக்கு. எல்லாமே இதே மாதிரி செஞ்சு எடுத்து பார்க்கலாம். செம்ம. இது மாதிரி அப்படியே பிரியாத வந்தா நம்ம கரெக்டா மாவு பிணைஞ்சிருக்கிறோம்னு அர்த்தம். இப்போ இது மேல பட்டர் கொஞ்சம் போட்டுக்கணும். அந்த பட்டர் போட்டீங்கன்னா நல்லா அப்படியே சாப்பிட்டா ஒரு மாதிரி மொறு மொறுன்னு நல்லா சாப்பிட நல்லா இருக்கும். லைட்டா நம்ம எண்ணெய் தடவுறதுக்கு பதிலாக நீ பட்டர் போட்டுட்டு ரொம்ப சன சனமா இந்த முனை வந்து கட் பண்ணணும். கரெக்டாக அப்படியே கொண்டு வந்து இதையும் கட் பண்ணிடணும். அப்படியே தனியாக பிரிஞ்சு நிற்கணும். அப்போதான் அந்த இது கரெக்டாக வரும் உங்களுக்கு. ரெண்டு விரலையும் எண்ணெய் போட்டுக்கோங்க. இப்படியே மடிச்சு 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 விடுங்க குயிக்கா. அப்படி போட்டேன் பாருங்க. 10 புரோட்டா போட்டாச்சு. 10வது புரோட்டா. இது வேணா நீங்க அப்படி கொஞ்சம் இழுத்து கூட விட்டுக்கலாம். அப்படி சுத்தி அப்படி சுத்தி இப்படி அடியில வச்சு அவ்வளோதான்.
எண்ணெய் தொட்டு இப்படி நல்லா அழுத்தி விடுங்க. இது உள்ளங்கை வச்சு அழுத்துனீங்கன்னாவே வந்துடும். இங்க பாருங்க, லேசாக புரோட்டா ரெடி. அடுத்தது ரோடு கடை சால்னா செம்ம சூப்பராக செய்யலாங்க. ரோடு கடை சால்னா சூப்பராக ரெடி. வாசனை வாசனை, அப்பா செம்ம. மாவுலாம் ஊற வைக்கவே இல்லை, அப்படியே பிணைஞ்சு அப்படியே தேய்ச்சிட்டோம். அப்படியே செம்ம சூப்பராக இருக்கும். சார் தட்டு பாருங்க, அப்படியே லேயர் லேயராக லேயர் சூப்பராக இருக்குது பாருங்க. அப்படியே புரோட்டா அது எப்படி இப்படி அடிப்பாங்களே,
அது கொத்து பரோட்டாக்கு அடிப்பாங்க.
எல்லாமே நல்லா இருக்கும், சூடாக இருக்குது. உடனே செஞ்சு இந்த அளவுக்கு வருதுன்னா எவ்வளோ சந்தோஷம் பாருங்க. அப்படியே லேயர் பாருங்க,
அதுலே.
அப்படியே செம்ம சூப்பராக இருக்குதுங்க. அப்படியே லேயர் லேயராக பாருங்க. அப்படியே நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. 10 நிமிஷத்தில் மாவு ஊற வைக்கல, எதுவுமே செய்யல. இந்த வீடியோ முழுசும் பார்த்துட்டு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. நம்ம கடைக்கு போய் என்ன ஆயில் என்னன்னு தெரியாத வாங்கி சாப்பிட்றத விட இப்படி சாப்பிட்டோம்னா ரெண்டுமே போட்டிருக்கேன் பாருங்க. வீடியோ முழுசும் பாருங்க, லாங்காக இருந்தால் கூட செம்ம சூப்பராக இருக்குது. இந்த புரோட்டா செய்யறதுக்கு மைதா 50 கிராம் பால், 50 கிராம் தண்ணி, ஒரு 25 கிராம் எண்ணெய், பட்ரு வந்து சும்மா கொஞ்சம் ஒரே ஒரு 2 ஸ்பூன் பட்ரு, உப்பு, ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு நல்லா மாவு பிணைஞ்சு நல்லா வச்சு தேய்ச்சி நல்லா ஒரு 5 நிமிஷம் தான் ஊற வச்சேன். வச்சுட்டு அப்படியே தேய்ச்சி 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 மெல்லிசாக தேய்ச்சி கத்தியில் அப்படியே போட்டு ரோல் பண்ணி வச்சு தேய்ச்சி போட்டு எடுத்து சூப்பராக புரோட்டா ரெடி. கட்டாயம் இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கட் பண்ணி போடு சாமி ஒரே ஒரு இந்த புரோட்டாவை எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோ முழுசும் பாருங்கள். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரே ஒரு புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என் பெல் பட்டன் டச் பண்ணிங்கன்னா என் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நிறையா பார்க்குறீங்க, ரொம்ப சந்தோஷம். அன்றைக்கி லைக் பண்ணுன்னா நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. லைக் பண்ணவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி. பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு லைக்கு.